ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Erode சட்டமன்றத்துடைய இடைத்தேர்தலுடைய வேட்பாளர். ஸோ இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் சட்டவிரோதமாக சட்டத்துக்கு புறம்பாக நடைபெறுவதால் இந்த ஈரோடு இடைத்தேர்தலை ரத்து செய்ய சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து எனக்கு அது வழக்காக நாளை நாளை மறுநாள் இது விசாரணைக்கு வந்து தீர்ப்பு வரும் நிலையில் உள்ளது. அதில் நிச்சயம் இந்த ஈரோடு இடைத்தேர்தல் ரத்தாகும். அதற்கு காரணமாக உள்ளது என்னென்ன காரணம் என்றால், ஈரோட்டை கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த பெண்மணி பத்மாவதியுடைய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு சின்ன ஒதுக்கியது மிகப்பெரிய சட்ட குற்றம் என்பதையும், தமிழா தமிழா பாண்டியன் மனு பூர்த்தி செய்யாத மனுக்களை ஏற்றுக்கொண்டது அதை நிராகரிக்காதது குற்றம் என்பதையும் வலியுறுத்தி தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து மனு கொடுத்து அதன் பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறேன். நிச்சயம் இந்த நாளையோ நாளை மறுநாளையோ ஈரோடு இடைத்தேர்தலை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும். ஈரோட்டில் முழுக்க முழுக்க மக்களை தன் கட்டுப்பாட்டிலே ஆளுங்கை வைத்து பணப்பட்டுவாடா அவர்களை எல்லாமே அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து டீ காபி டிஃபன் என்று அனைத்து வசதிகளையும் வாய் அவங்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து அவங்களை மக்களை வந்து ஒரே கட்டுப்பாட்டில் அனைத்து பகுதிகளிலும் தன்னுடைய நிர்வாகிகளை வைத்து கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு சுதந்திரம் இல்லாமல் இப்பொழுது நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதை கண்டித்தும் நான் பல புகார்கள் கொடுத்திருக்கிறேன் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு. நிச்சயம் இந்த தேர்தல் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்யும். அதற்கான அனைத்து தரப்பு விசாரணையும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றோ நாளையோ நிச்சயம் தீர்ப்பு வரும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
எப்படி தேர்தல் நடக்குது ஈரோட்டில்?
ஈரோட்டில் எல்லாமே சட்ட விரோதமாகவும் சட்ட விதிமீறல்களும் நடந்து இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எங்க பார்த்தாலும் பணம் விளையாடுகிறது. ஸோ எங்க பார்த்தாலும் இலவச பொருள்கள், டோக்கன்கள் என்று வழங்கப்பட்டு வருகிறது. அதெல்லாம் அதை பற்றி இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு புகார் அளித்திருக்கிறோம். அதையும் பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயம் அதன் மேல் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் உறுதியளித்திருக்கிறது. நிச்சயம் ஓரிரு நாளில் இதற்கான நல்ல தீர்ப்பு வரும். அது எங்களுடைய கோரிக்கை என்றால் ஈரோடு இடைத்தேர்தலை ரத்து செய்து மீண்டும் தேர்தல் நடத்த வேண்டும். அது மட்டுமில்லாமல் பொங்கல் காலகட்டத்தில் இந்த ஈரோடு இடைத்தேர்தலை அறிவித்தது மிகப்பெரிய தவறு என்று நான் வாதாடி இருக்கிறேன். ஏனென்றால் தமிழ்நாட்டிற்கு மிக முக்கியமான பண்டிகை என்றால் அது பொங்கல் பண்டிகை. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு ஒரு இடைத்தேர்தலை அனுமதித்தது தவறு என்று கூறிய பின் அதற்கு அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். அதுவே எனக்கு கிடைத்த வெற்றியை போல் சம்மதம் என்ற மாதிரி தோன்றியது. அதனால் இந்த தேர்தல் நிச்சயம் ரத்தாகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஈரோடு தேர்தல் நிச்சயம் வெற்றி பெறும்.